எவ்வளவு பெரிய வலிமையான ஒரு கோட்பாடு சனாதனம் என்பது. ஊருக்கு மூணு பேர் இருக்கிறான், ஊருக்கு ஒருத்தர் இருக்கிறான், அல்லது என்னுடைய பாப்புலேஷன் அடிப்படையில் மூணு சதவீதம் நம்ம சொல்கிறோம். அந்த மூணு சதவீதம் பேரை நீங்கள் யாராவது ஒருத்தர் போய் இந்த ஊரில் பார்ப்பனர்கள் வீடு தாக்கப்பட்டது, இந்த ஊரில் பார்ப்பனர்கள் குடிசை கொளுத்தப்பட்டது, இந்த ஊரில் பார்ப்பனர்களை கட்டி வைத்து அடித்தார்கள், இந்த ஊரில் பார்ப்பனர்களுக்கு எதிரான வன்முறை நடந்ததுன்னு இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்துல எந்த காலத்திலேயாவது ஒரு சான்று உண்டா? எவ்வளவு சேஃபாக இருக்காங்க பாருங்க. அவங்க வந்து க நிலத்தில் இறங்கினதில்லை, க சேத்துல இறங்கினதில்லை, நாற்று நட்டதில்லை, நடவு நட்டதில்லை, அறுப்பு அறுத்ததில்லை, களை பறிச்சதில்லை, அவங்க வந்து தாள் அடித்ததில்லை, தானியத்தை தூற்றியதில்லை, மூட்டை கட்டினதில்லை, முதுகில் தூக்குனதில்லை, எந்த உடல் உழைப்புமே கிடையாது. ஆனால் மூன்று வேளையும் பருப்பும் நெய்யும் சாப்பிட முடிகிறது. அந்த அளவுக்கு இந்த சமூகத்தில் அவர்களுக்கான எல்லா பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தனியே போகலாம், தனியே வரலாம், யா எந்த இடத்திலும் அவர்கள் மீது தாக்குதல் நடக்காது. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. இவ்வளவு பாதுகாப்பையும் மெல்ல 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 சிதைக்கக்கூடிய ஒன்றாக, ஒரு பேர் ஆயுதமாக இருப்பது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. படை கட்டவில்லை, பயிற்சி அளிக்கவில்லை, ஆயுதம் தயாரிக்கவில்லை, ஆயுதம் ஏந்தவில்லை. ஆனால் ஆயிரக்கணக்கான தலைமுறைகளாக இங்கே கெட்டித்தட்டி இறுகி போய் கிடக்கிற ஒரு சமூக அமைப்பை தலைகீழாக புரட்டி போடுகிறது, அது சிதைத்து வருகிறது. அதனால் தானே நான் இப்படி பேச முடிகிறது. அதுதான் அவனுக்கு ஆத்திரம் வருகிறது. இல்லை என்றால் நான் எங்கோ எவனுக்கோ யார் வீட்டிலும் சாணம் அள்ளக்கூடியவனாகத்தானே இருந்திருப்பேன், மாடு மேய்க்கக்கூடியவனாகத்தானே இருந்திருப்பேன். அறுபது வயதில் என் கண்கள் குழி விழுந்திருக்கும், கன்னம் குழி விழுந்திருக்கும், என் முதுகு வளைந்திருக்கும், என் தடை சொட்டையாகி இருந்திருக்கும், என் எலும்பும் தோலும் தான் உடம்பில் வெளியே தெரியும். அப்படி அறுபது வயதில் நான் மூப்படைந்திருப்பேன். அறுபது அறுபது வயதில் கூட இருப்பேனா என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உழைப்பை மட்டுமே நான் நத்தி கிடக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். இன்றைக்கு நான் நிமிர்ந்து நிற்கிறேன், நெஞ்சுயர்த்தி நிற்கிறேன், மீசையை முறுக்கி நிற்கிறேன் என்று சொன்னால் இந்த தலை நிமிர்வையும் தன்மானத்தையும் எது தந்தது என்றால் சமூக நீதி என்கிற கோட்பாடு தந்தது, ஜனநாயகம் என்கிற கோட்பாடு தந்தது. இந்த சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம் என்பவற்றை ஒரு கோட்பாடாக தந்திருப்பது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா.